நீங்கள் பெரிய நடிகராக இருக்கலாம், அதுக்காக மொழியை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது. மொழியை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் என்ன மொழியியல் அறிஞரா? நீங்கள் மன்னிப்பு கேட்கறது மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு, அதுக்கு 2:30 மணி வரைக்கும் தான் இன்னைக்கு உங்களுக்கு நேரம் அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர்நீதிமன்ற நீதியரசர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு 2:30 மணிக்குள்ள கமல் தரப்புல இருந்து பதில் வாதமும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவின் ThugLife வெளியீட்டை ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பிறகு நீதியரசர் அவர்கள் நீங்க ஏன் ஈகோ பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பல கோடியை போட்டிருக்கதா சொல்றீங்க, சில கோடி வேணும்னா மன்னிப்பு கேட்கறதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு 10ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார். ஆக கர்நாடகாவில் அவங்க இயல்பா செய்யற அந்த மொழி வெறுப்பு அரசியல் மீண்டும் அரங்கேறி இருக்கு. அதுவும் உச்சத்துல இருக்கு. ஏன் உச்சத்துல இருக்குன்னா, தொடக்கத்துல சித்தராமையா பேசினாரு, அதுக்கு பிறகு DK Sivakumar அவங்க துணை முதல்வர், அவர் ஏதோ ரொம்ப பண்பா பேசுறது போல பேசினாலும் இன்றைக்கு நேரடியாக மிரட்டல் விடுத்திருக்கிறார். அப்ப நீதிமன்றத்துல நடந்தது என்ன? முதல்வர், துணை முதல்வர் உட்பட அந்த மாநிலத்துல யார் யார் என்னென்ன பேசி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, தக் லைஃபுக்கு என்ன நடக்க போகுது, இங்க ஒரு அரசு இருக்குல்ல இருக்கான்ற கேள்வி கேட்கிற அளவுக்கு அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிந்தது, கன்னடத்துக்கு தாய் தமிழ் அப்படிங்கிறத ரொம்ப பண்பா ரொம்ப அன்பா தான் கமலஹாசன் அவர்கள் அங்க ThugLife ப்ரமோஷன்ல சிவராஜ்குமாரை வச்சுக்கிட்டு சொன்னார். இப்ப அது ஒரு பெரிய பேசு பொருளாகி கமல் எப்படி அப்படி பேசலாம் அப்படின்ட்டு கமலோட உருவ பொம்மை எரிக்கிறது, படத்தை வச்சுட்டு செருப்பால் அடிக்கிறது, என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்வர், அவங்க முதல்வர் சித்தராமையா, கர்நாடக முதல்வர் சித்தராமையா சொல்றாரு, மொழியை வரலாறு தெரியாம பேசுறாரு கமலஹாசன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு அங்க இருக்கிற பாஜக தலைவர் சொல்றாரு, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, கன்னடர்களுடைய சென்டிமெண்ட்ஸை கமல் ஹர்ட் பண்ணிட்டாரு, அவரு நிபந்தனை இல்லாத மன்னிப்பு கேட்டாகணும் அப்படிங்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களோட துணை முதல்வர் DK Sivakumar வந்து ரொம்ப பண்பா பேச போல, நம்மளாம் வந்து neighbours, we are all neighbours, நம்ம அப்படிலாம் பேசி சண்டையை வளர்த்துக்கூடாது, அவர் ஏதோ பேசியிருக்கிறாரு, நம்ம அவர் எப்படியும் மன்னிப்பு கேட்டுருவார், நம்ம காலம் இருக்கு, காத்திருப்போம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தொடக்கத்தில் பேசியிருந்தாலும் இன்றைக்கு நேரடியாக ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். நம்ம தண்ணி அனுப்புகிறோம், அவங்க நிறைய பேர் இங்கே வராங்க, அங்கிருந்து மக்கள் இங்கே நிறைய பேர் வராங்க, இதை மாதிரி எதுக்கு பேசணும்? இது இப்போ போராட்டமா இருக்கு, அது கலவரமாக மாறிவிடக்கூடாது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அதுக்கு யார் பொறுப்பு? இங்கிருந்து தினமும் 50,000 பேர் ஓசூர் நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னெல்லாம் பேசியிருக்கிறாரு DK Sivakumar. அப்ப இது நேரடியான மிரட்டல், அடுத்து என்ன செய்வாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க ஏற்கனவே பல முறை செய்திருக்கிறாங்க. அப்போ அதை நாங்கள் திரும்பவும் செய்வோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டல் தான். அதுக்கு பிறகுதான் இதோட உச்சகட்டமாக கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் அந்த படத்தை வெளியிடுங்க, வெளியிடுறதுக்கான பாதுகாப்பு கொடுங்கன்னு கமல் தரப்புலேருந்து அணுகுனதுக்கு அந்த நீதியரசர், நானே படத்தை பார்க்கலாம்னு இருந்தேன், ஆனால் நீங்கள் பெரிய ஸ்டாராக இருக்கலாம், ஆனால் மொழியை பற்றிலாம் நீங்கள் எதுக்கு பேசுறீங்க, அது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் நிறைய பேசியிருக்கிறார். அவர் பேசினதுல நீங்கள் 300 கோடி போட்டு படம் எடுத்ததா சொல்றீங்க, அதில் சில கோடியை எங்கே எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படின்னா நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது தானே, அதுதான் ஒரே தீர்வு, அதுக்கு ஏன் நீங்கள் ஈகோ பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு இதுக்கு வேற வழி தெரியல, நீங்கள் மத்தியானம் 2:30 மணிக்கு வாங்க, நீங்கள் என்ன மொழியியல் அறிஞரா இதை பற்றிலாம் பேசுறதுக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தார். சரி, கமல்ஹாசன் மொழியியல் அறிஞர் கிடையாது. இந்த கேள்வியை கேட்ட நீதிபதி நீதியரசர் அவர் மொழியியல் அறிஞரா? அவருக்கு எல்லாம் தெரியுமா? எதன் அடிப்படையில் அப்படி கேட்டார்? DK சிவகுமாரும் சித்தராமையாவும் பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன வரலாறு தெரியும், என்ன மொழியியல் அறிவு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அவங்க இப்படி சொல்றாங்க. இதுல அவங்க எல்லாருமே அவங்களோட இந்த என்ன சொல்றது, இந்த மொழி, கன்னட மொழிக்கும் இந்த சினிமா துறைக்குமான அமைச்சராக இருக்கிற ஒருத்தர், அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க தமிழ், நாங்க கன்னடம், அங்க தெலுங்கு இருக்கு, இங்க மலையாளம் இருக்கு, எல்லாமே சான்ஸ்கிருத்ல இருந்து தான் வந்துச்சு. உனக்கு வந்து யாரு அப்பாங்கிறதுல தான் பிரச்சனை, யார் அம்மாங்கிறதுல தான் பிரச்சனை. தமிழ் அம்மாங்கிறது தான் உனக்கு பிரச்சனை. தமிழை ஏத்துக்க முடியல, சமஸ்கிருதம்னா ஏத்துக்குவ, நீ எங்க இருந்தோ வந்தவன்றதை ஏத்துக்க முடியுது, ஆனா யாருங்கிறதுல தான் உனக்கு சிக்கல் வருது. இப்ப அப்படி பார்க்கும்போது சரி, அவங்களாம் அறிஞர்கள் இல்லை, நம்ம ஓரளவுக்கு மொழியியல் பத்தி படிக்கிறோம், நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம், அவ்வளோ கூட வேணாங்க, நமக்கு வந்து நம்ம படித்த அறிவை எல்லாத்தையும் கூட ஒதுக்கி வச்சிருவோம். இவங்க யாரு? சாமானியர்கள், பொதுமக்கள்னே வச்சுக்கோமே. பொதுமக்கள் எப்படி அணுகுவாங்க இதை? அடிப்படையில் நீங்கள் கூகுள் போட்டால் சொல்லிட போகுது. கூகுளே இன்னைக்கு ஏஐயோட இன்டெகிரேட் ஆயிருக்கு, போட்ட உடனே அதுவே உங்களுக்கு அந்த நுண்ணறிவுல இருந்து தந்துட போகுது. அப்படி இல்லையா சாட் GPT போன்ற கருவிகளும் உங்களுக்கு இருக்கு. அப்போ அந்த கருவிகளை பயன்படுத்தியாவது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அடிப்படையில் தெரிஞ்சுக்கிட்டா கூட என்ன சொல்லுதுங்கிற செய்திகளை கொஞ்சம் பார்ப்போமே. கன்னடம் எப்ப தோன்றுச்சு அப்படின்னு கேட்டால் அதுல ஒரு 3-4 கூறுகளை நம்ம பார்க்கணும். நமக்கு அந்த புரிதல் இருக்கிறதுனால அந்த 3-4 கூறுகளையும் சேர்த்தே சொல்லிடுவோம். அது மொத மொத எப்ப பேசப்பட்டதுன்னா எந்த சான்றுகளும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்ல இருந்து இது பேசப்பட்டது. இது பேசப்பட்டதாக சொல்லப்படும் காலம் வந்து 4 CE, அதாவது கிறிஸ்துவுக்கு பிறகு 4வது நூற்றாண்டுல, அதாவது 400 ADன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பழைய ஏடியை தான் இப்போ சிஇன்னு சொல்றாங்க. 400 AD அந்த காலகட்டத்தில் தான் இது பேசப்பட்டதாக சொல்லப்படுது. அது கூட உறுதியான சான்றுகள் இல்லை. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பழைய இலக்கண இலக்கியம், மொத்தமாக லிட்ரேச்சர் இலக்கியம்னு நம்ம தேடினா கூட மொத மொத இவங்களுக்கு இருக்கிறது வந்து கவிராஜ மார்கா அப்படிங்கிறது தான். அது எப்போ தோன்றியது அல்ல எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டால் அது வந்து 850 CE, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 850. இது எந்த காலகட்டம் தெரியுமா? நமக்கு சங்க இலக்கியமெல்லாம் தாண்டி அதுக்கு பிறகு சங்கம் மருவிய கால இலக்கியமான இந்த சிலப்பதிகாரம் அதெல்லாம் தாண்டி அந்த காலத்துக்கும் பிறகு நமக்கு வந்து இங்க பக்தி இலக்கியம் இருந்து பக்தி இலக்கிய காலமும் முடிவடைகிற காலகட்டத்தில் இருக்குது 850 CE அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் தான் இவங்களோட முதல் இலக்கியமான கவிராஜ மார்கா. அதுலேயே ஒரு குழப்பம் இருக்கு, அது இலக்கியமா இலக்கணமானா ரெண்டும் கலந்த கலவை மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இன்று வரைக்குமே சொல்றாங்க ஒரு முழுமையடைந்த ஒரு இலக்கணம் கிடையாதுங்கிறாங்க. அப்படியே பார்த்தா கூட அவங்களுக்கு மொத மொத இருக்கிற இலக்கணம்ங்கிறது இதுதான் சொல்றாங்க, கவிராஜ மார்கா தாங்கிறாங்க. இது தொல்காப்பியத்தோட இதை ஒப்பிட்டு பார்த்தா தொல்காப்பியம் ஒரு முழுமையான இலக்கண நூல். இந்த மொழி தமிழ் மொழியில எது எது எப்படி எப்படி எழுதணும், எப்படி பயன்பாட்டில் என்னென்ன நெறிமுறைகள் விதிகள் அப்படிங்கிறத முழுமையாக கொடுத்த ஒரு இலக்கண நூல் தொல்காப்பியம். அதுவே வந்து அதுக்கு முன்னாடி சொன்னாங்க அதுக்கு முன்னாடி சொன்னாங்கன்னு பல சான்றுகளை சொல்லி எழுதப்பட்ட நூல். அதுவே நமக்கு குறைந்தது சொல்றேன், மிக குறைந்த அளவில் கணக்கிட்டு சொல்றவங்க கூட ஒரு 3000லேருந்து 3500 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குங்கிறாங்க. இன்னும் நீங்க குறைச்சா கூட 2500க்கும் குறைவா அது இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க தொல்காப்பியம். இது எப்போ இன்னிலிருந்து நீங்க கணக்கு பண்ணா கூட 850னா கிட்டத்தட்ட 1150 ஆண்டுகள் தான். அதுக்கு முன்னாடி 1175 ஆண்டுகள் இன்னும் நீங்க சரியா போட்டுக்கிட்டா கூட அந்த காலகட்டத்தில் வந்தது. அதுவும் கூட ஒரு முழுமையான இலக்கணமும் இல்லை. நமக்கு அதுல இருந்து குறைந்தது சொல்ற 2500ன்னு வச்சா கூட குறைந்தது அதுக்கு ஒரு 1300 ஆண்டுக்கு முன்னாடியே ஒரு முழுமை அடைந்த இலக்கண நூலே தமிழுக்கு உண்டு. சரி, நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு மன்னர்கள், இந்த அரச பரம்பரை, நமக்கு சேர சோழ பாண்டியர் இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கன்னட மன்னர் வம்சம்லாம் எது இருந்துச்சு, எது முதன்மையானது மூத்தது அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு கடம்பாஸ் ஆஃப் பனவாசி அப்படிங்கிறாங்க. அவங்க தான். அதுவும் நான் முதல்ல சொன்னல பேசப்பட்டதாக சொல்லப்படுற காலம் 4 CE அப்படிங்கிறாங்க. கிறிஸ்து பிறப்புக்கு பின் 4வது நூற்றாண்டுல தான் இவங்களோட முதல் மன்னர் வம்சம் இருக்கு. அதுக்கு பிறகுதான் வெஸ்டர்ன் கங்கா டைனாஸ்டிங்கிறாங்க, தாளக்காடுங்கிற இடத்த தலைமையா வச்சு செயல்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு 6 நூற்றாண்டுக்கு கிட்டத்தட்ட அது முடிவடைகிற காலகட்டத்தில் ராஷ்டிரகுட்டாஸ் ஆஃப் மானிய கேட்டா அப்படிங்கிறாங்க அவங்க. அதுவும் வந்து கிட்டத்தட்ட 8லேருந்து 10ஆம் நூற்றாண்டு கிறிஸ்துக்கு பின் தான். அப்புறம் சாளுக்கியர்கள், அவங்க படாமி கல்யாணி அப்படின்னு 2 சாளுக்கியர்கள், அது வந்து 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சொல்கிறாங்க. இது எல்லாமே தொடக்கம் எப்போ? கிறிஸ்துக்கு பின் 4வது நூற்றாண்டுல இருந்து தான், அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. சரி, இது இப்படி. இன்னொன்று என்னன்னா, இன்னொரு பரிணாமம் நம்ம இதில் பார்க்கலாம் அப்படின்னா, அகழாய்வுகள், கல்வெட்டுகள், இது ரெண்டையும் தனித்தனியாகவே தேடி பார்க்கும்போது அவங்களோட அகழாய்வு, மிக தொன்மையான அகழாய்வு எதுன்னு கேட்டாலே அந்த பனவாசின்னு நான் முதல் சொன்னல அந்த இடம் தான் சொல்கிறாங்க. அது வந்து கேபிட்டல் ஆஃப் கடம்பாஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எப்போ இருந்ததுன்னா இவங்களுக்கு நேரடியாக கண்டுபிடிச்சி சொல்றதுக்கு ஆண்டு கூட இல்லை. அது ஒரு கிரேக்க பயணி ஒருத்தர் எழுதின பயண கட்டுரையிலிருந்து ஒரு சான்று எடுத்து சொல்றாங்க. அதுல வந்து பனௌசின்னு அவர் எழுதியிருக்கிறாரு. அது 2ஆம் நூற்றாண்டா இருக்கலாம்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிரேக்க பயணியின் பேர் வந்து டொலோமி, அவர் தான் அவர் எழுதினது. இப்போ அதுக்கு பிறகு இவங்களோட நான் சொன்னது போல கல்வெட்டு எது இவங்களோட பழைய கல்வெட்டுன்னு பார்த்தா அதே கிறிஸ்து பிறப்புக்கு பின் 5வது நூற்றாண்டுல 450ஆம் ஆண்டு கிட்ட கிடைச்ச ஒரு கல்வெட்டு தான், எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அது எங்க கிடைச்சிருக்கு தெரியுமா? ஹாசன் மாவட்டம். கமலஹாசன் கிட்ட தான் இப்போ பிரச்சனை, அந்த ஹாசன் மாவட்டம் தான். அவரே அங்கிருந்து வந்ததுனால தான் அவங்க குடும்பத்துல அந்த ஹாசன்ற பேரை வச்சிருக்கிறாங்கன்னு அவங்க அண்ணன் ஒரு முறை முன்னாடியே சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த ஹல்மிதின்ற வில்லேஜில் ஒரு கிராமத்துல கிடைக்குது இந்த கல்வெட்டு. அதுதான் இவங்களோட மிக தொன்மையான பழமையான கல்வெட்டு. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்களோட தொடக்கம் கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டு தான். அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துருக்கிறாங்க. நீங்க இலக்கணம் இலக்கியம்னா இவங்களுக்கு தொடக்கம் 9ஆம் நூற்றாண்டு தான், அதுக்கு பிறகுதான் வந்திருக்கிறாங்கன்றது தான் அடிப்படையா நமக்கு தெரிகிற கூறுகள். இப்ப தமிழுக்கு எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க இதே சாட் ஜிபிடி போட்டீங்கனாலே தமிழுக்கு உங்களுக்கு சொல்லிடும். குறைந்தது குறைந்தது 3500 ஆண்டுகள். கிறிஸ்து பிறப்புக்கு முன் 1500 ஆண்டுன்றது நான் சொல்லலை, எங்கேருந்து எடுக்கிறோமோ அங்கேயே கேட்டீங்கனாலே சொல்லும். இன்னும் ஆய்வியல் அறிஞர்கள், மொழியியல் அறிஞர்கள், அலெக்ஸ் கூலியர் உட்பட இங்க இருக்கிற அறிஞர்கள், இன்னும் மேலை நாட்டு அறிஞர்கள், ஜப்பானிய அறிஞர்கள்னு பல பேரோட கருத்து இருக்கு. நம்ம அதை சொல்லணும்னா பெரிய பட்டியல் போட்டு சொல்லலாம். நம்ம பாவாணர் ரொம்ப சரியா மொழியியல் அடிப்படையில இந்த ஆண்டுகளை கணக்கிட்டு சொல்றாரு. அந்த கணக்கீடு மிக சிறப்பான கணக்கீடு தான். இப்ப அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு உறுதியா இந்த மொழி எவ்வளவு தொன்மையானது அப்படின்றது தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு முதல் இலக்கியமே நான் சொன்னது குறைந்தது சொல்றேன், 2500லேருந்து 3500 ஆண்டுகளாவது குறைந்தது இருக்கும். இது 5000 7000 ஆண்டுகள் கூட பழமையா இருக்கலாம் தொல்காப்பியம் அப்படிங்கிறதும் பல பேர் சொல்ற கருத்து. ஆய்வியல் அறிஞர் நான் சொல்லலை, ஆய்வியல் அறிஞர்கள், மொழியியல் அறிஞர்கள் சொல்ற கருத்து தான். அப்ப மொழியியலை பார்த்தாலும் பழசு. கல்வெட்டு, இந்த நான் சொன்னது போல அகழாய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகழாய்வு இன்று வரை கீழடி இருக்கு. கீழடி அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2700-800 ஆண்டுகள் வரைக்கும் அது போயிருச்சு பின்னாடி இல்லையா? அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்னடத்துக்கு கிடைக்கிறது எதையும் விட கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் 300 ஆண்டுகள் முன்னாடி தோன்றினதாக தான் இருக்கு. கல்வெட்டு பார்த்தீங்கன்னாலும் நமக்கு மாங்குளம் கல்வெட்டு எவ்வளோ பழமையானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுவும் கிறிஸ்து பிறப்புக்கு முன் 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. அப்புறம் மன்னர்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் பாண்டியர்கள் மன்னர் வம்சமாக சொல்கிறாங்க. அப்புறம் சோழர்கள், சேரர்கள் 2 பேரும் இருந்திருக்கிறாங்க. சான்றுகளோட பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் எப்போ இருந்திருக்கிறாங்கன்னு நமக்கு இலக்கிய சான்று இருக்கு. இலக்கிய சான்றை வைத்தாவது பார்த்தீங்கன்னா குறைந்தது இங்கே இந்த மன்னர்கள் 2000 ஆண்டுக்கும் மேலே இருந்திருக்கிறாங்கன்றதான் நமக்கு நிறுவப்படுது. அதுக்கு சான்றா நிற்கிறது தான் கல்லணை. அதை விடவும் இன்னும் பழமையான சான்றுகள் இலக்கியத்தில் இருக்கு. அதை வச்சு பார்த்தா குறைந்தது நம்ம ஒரு 3000 ஆண்டுகளாவது எளிமையாக போயிடுவோம். இதை தாண்டி சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு. அங்கே கிடைக்கிற எல்லாமே கூட தமிழ் சார்ந்ததாக தான் இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லப்படுறது. நிறைய அறிஞர்கள் அதை பற்றியும் எழுதியிருக்கிறாங்க. இது எதையுமே நான் ஏற்றுக்க மாட்டேன், இது நீ எதை சொன்னாலும் அதுலேருந்து கன்னடம் வந்துச்சு, தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சுன்னு நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு தான் கேட்பாங்கன்னா, இவங்க தான் வேற ஏதாவது சான்றை சொல்லணும். நிறைய மொழியியல் அறிஞர்கள் இதை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இங்கேயே உருட்டப்படுற இந்த கால்டுவெல் இருக்கார்ல, அந்த கால்டுவெல் என்ன சொன்னார்னா, வட இந்திய மொழிகளுக்கும் தென்னிந்திய மொழிகளுக்கும் வேறுபாடு இருக்கு. அந்த வட இந்திய நீங்க சொல்ற அந்த சான்ஸ்கிருத்ல இருந்து தான் இந்த மொழிகள் வந்துச்சுங்கிறத அவர் ஏற்கலை. 1856ல அவர் முன்வைக்கிறார் அவரோட ஆய்வை. அவர் முன்வைக்கும் போதே அவர் சொல்றது என்னன்னா, இந்த மொழிகள் தனியா கிளைத்து வந்தவை, இதுக்கும் அந்த வட இந்திய மொழிகளுக்கும் தொடர்பு கிடையாது, இதுக்கு மூல மொழியா ஒரு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ் இருந்துச்சு அப்படின்னு அந்த ஆள் வச்சதுதான் பிரச்சனை. அன்றைக்கே அந்த புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் எது அப்படிங்கிற ஆய்வு செய்யப்பட்டு தமிழ் தான் அந்த புரோட்டோ திராவிடியன். ஏன்னா தனித்து இயங்கக்கூடியதா இருக்கணும். அவர் சொல்றதுபடி என்னன்னா, வட இந்திய மொழிகளுக்கு வேறு வேற, தென்னிந்திய மொழிகளுக்கு வேறு வேற. அப்ப வேறு வேற வேறா இருக்கணும்னா அதுக்கு வந்து தனித்து இயங்கக்கூடிய தன்மை இருக்கணும். இங்க சுத்தி இருக்கிற எந்த மொழியா வேணா இருக்கட்டும், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு, இது நாலும் தனித்து இயங்க முடியுமானா முடியாது. இன்னைக்கு கம்ப்யூட்டர் வருது, நம்ம கணினின்னு ஒரு பேரை வைக்கிறோம், தனித்து வைக்கிறோம். இது சமஸ்கிருதம் கிடையாது, வேற எந்த மொழியும் கிடையாது. அவங்களால இந்த மாதிரி ஒரு பேரை வைக்க முடியுமா? எந்த மொழியோட துணையும் இல்லாமன்னா வைக்க முடியாது. அதனாலதான் அந்த தனித்து இயங்குற தன்மை இருக்குல்ல. இன்று எந்த கருவி வந்தாலும் அதுக்கு புதுசா தமிழ்ல வேற எந்த மொழியையும் ஒட்டாமல் பேர் வைக்க முடியும். அப்படி கன்னடத்திலோ மலையாளத்திலோ தெலுங்கிலோ வைக்க முடியுமானா வைக்க முடியாது. அதனாலதான் தனித்து இயங்குற தன்மை உள்ள மொழி தமிழ், அதுதான் வேறா இருக்கணும். அப்போ அதுல இருந்து எப்படி மலையாளம் கன்னடம்லாம் பிரிஞ்சுதுன்னா, சமஸ்கிருதம் இருக்கு, சமஸ்கிருதமோ இல்லை அன்றைக்கு இருந்த அதோட வேறு வடிவங்களான பிராகிருதமோ அல்லது வேற மொழிகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இங்க வந்து பாலி மொழி உட்பட மற்ற மொழிகள் இங்க வந்து குறிப்பா சமஸ்கிருதமோ பிராகிருதமோ தமிழோட கலந்து அதிலிருந்து திரிந்து வேறு வேறு வடிவங்களுக்கு போய் இன்றும் பயன்பாட்டில் இருக்கும் பழமையான மொழிகளாக தான் கன்னடத்தையும் தெலுங்கையும் மலையாளத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு, துளுவையும் கூட. அது மட்டும் இல்லை, இந்த திராவிடியன் லாங்குவேஜஸ்ன்னு இவங்க சொல்ற கணக்கே வந்து 40க்கும் மேற்பட்ட 44 மொழியாவது குறைந்தது திராவிடியன் லாங்குவேஜஸ்ன்னு சொல்றாங்க. இதனால தான் இந்த கேட்டை நம்ம தொடக்கத்துல இருந்து எதிர்த்தோம். திராவிடம் வேணாம், திராவிடம் நம்ம அடையாளம் இல்லை. ஏன்னா எவனுமே ஏத்துக்கல. இன்னைக்கும் சொல்லிட்டான்ல, சமஸ்கிருதம் தான் நம்ம மொழி, நம்ம எல்லா மொழிக்கும் தாய் சமஸ்கிருதம்ட்டான். சரி, நமக்கு என்ன கேள்வினா, இவ்வளவு பேச்சு அவங்க பேசிட்டாங்க, நம்ம இவ்வளவு சான்றுகள் சொல்லிட்டோம், நீதிமன்றமும் இவ்வளவு பேச்சு பேசிருச்சு. நீங்க இவ்வளவு நாள் உருட்டின இந்த திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள்லாம் எவனுமே வாயை திறக்கல பாத்தீங்களா? ஒருத்தர். சரி, நம்ம யார் வாயை திறந்திருக்கணும்? இவ்வளவு நடக்குது, அங்க முதல்வர் பேசுறாரு, துணை முதல்வர் பேசுறாரு, கலவரம் ஆயிடுங்கிறாங்க. தமிழ் பேசுற அவ்வளவு மக்கள் அங்க இருக்காங்க, இங்கேயும் கன்னடம் பேசுறவங்க இருக்காங்கல்ல. என்னைக்காவது ஏதாவது ஒரு தமிழ் அமைப்பு இங்க இருந்துகிட்டு இங்க இருக்கிற கன்னட மக்களுக்கு என்ன ஆகுது, ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா? எவ்வளவு திமிரு இது. தண்ணி கொடுக்குறாங்களாம், மிரட்டுறாரு, தண்ணியை கொடுக்க மாட்டோன்னு. நீ எப்படியும் கொடுக்க மாட்ட, அதிகமா இருந்தா அனுப்பி விடுவ, அதானே. ஆனா எங்களுக்கு இருக்கோ இல்லையோ, இங்க எடுக்கப்படுற நிலக்கரி, அதுல இருந்து வர மின்சாரம் உனக்கு கொடுக்கப்படுது. அணு உலை நாங்க வச்சு கொதிக்க வச்சு என்னைக்கும் செத்தா நாங்க சாவோம், ஆனா உனக்கு அதுல இருந்து வர மின்சாரம் கொடுக்கப்படுது. தடை இல்லாம வாங்கிக்கிறீங்க. அங்கிருந்து மின்சாரம் வருதுன்னு சொல்றதுக்கு வாய் வரல இந்த துணை முதல்வருக்கு. இவ்வளவு பேசுறாரு, இங்க ஒரு முதல்வரும் துணை முதல்வரும் இருக்காங்க, வாயவே திறக்கல. இத்தனைக்கும் சினிமாவை வைத்து பிழைத்து ஒரு பெருவாழ்வை அடைந்திருக்கும் குடும்பம் அது. எதுக்கு அமைதி காக்குறாங்க? பேசியிருக்கணும்ல. மொழி இனம் நலம் பேசினாரா இல்லையா? மொழி அழிந்தால் இனம் அழியும் பேசினாரா இல்லையா? சுயமரியாதை இயக்கம்னு பேசினாங்களா இல்லையா இவங்க? அப்போ உங்க சுயமரியாதை எங்க? இவ்வளவு பேசுறான் பக்கத்துல ஒரு மாநிலத்துக்காரன், எதிர்த்து ஒரு குரல் வரல இங்கிருந்து. முதல்வர் பேசியிருக்கணுமா இல்லையா? துணை முதல்வர் பேசியிருக்கணுமா இல்லையா? அங்க முதல்வர் பேசுறதுக்கு பதிலடி இங்க இருந்து ஒரு மாநில முதல்வர்கிட்ட இருந்து வரும்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். சரி, பேசும்போது கவனமா பேசணும், இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி தக்க பதிலடி விழும்னு கொஞ்சமாவது சிந்திப்பான்ல. அங்க இருக்கிறவன்லாம் டம்மி பீஸ் வேஸ்ட், அவன் எதுவுமே சொல்ல மாட்டான் அப்படின்னு அவனுக்கு நினைப்பு இருக்கு, அப்படிதானே இருக்கு செயல்பாடு. அதனால்தான் இவ்வளவு தைரியமா இப்படி பேசுறாங்க அவங்க.
இப்போ அதோட விட்டாங்கன்னா பரவாயில்ல. அங்கே என்ன நடக்குது? கமலஹாசன் இன்னைக்கு ஒரு மடல் எழுதுறாரு. அதில் வந்து ஏற்கனவே சொன்னார், இது அன்பால சொன்னேன், அதனால நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, லவ் நெவர் அப்பாலஜைசஸ் அப்படின்ட்டார் அவர். அதனால அவர் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால அதை வந்து அங்கே சிவராஜ்குமாரும் அதை நம்ம கடப்போங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் எல்லாரும் தூண்டி விடுறாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு நடிகரும் பேசுறாங்க, அவங்களோட நடிகர் சங்கம் பேசுது. Karnataka film chamber of commerce அவன் வந்து KFCC அவன் வந்து தெளிவாக சொல்றான், படத்தை வெளியிட விடமாட்டோங்கிறான். அவன் ஒரு கூட்டத்தை கூட்டுறான், அங்கே நடிகர்கள் வராங்க, அரசியல்வாதிகள் வராங்க, அமைப்புகள் வராங்க, விநியோகஸ்தர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வராங்க, அதே போல அவங்கள தியேட்டர் ஓனர்ஸும் வராங்க. திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்களே வெளியிட மாட்டோம்ட்டாங்க. அப்ப எவ்வளவு தெளிவா எவ்வளவு இன உணர்வோட, இதுல ஒண்ணு தப்பா கூட சொல்லிடல, ஒரு சாதாரணமா சொன்னார் அவர். அதாவது நிறைய பேர் என்னன்னா இது படத்துக்கு ப்ரமோஷனுக்காக செய்யறாங்கன்னு. இந்த முறை நடந்ததை பார்த்தா அது ப்ரமோஷனுக்காக செய்தது போல இல்லை, ஒரு ரொம்ப இயல்பா சொன்ன ஒரு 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 வரி தான் அது. அந்த வரியை எடுத்துக்கிட்டு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. இங்க ஒருத்தன் வாயை திறக்கல. சரி, முதல்வர் வாயை திறக்கல, துணை முதல்வர் வாயை திறக்கல. இங்கதான் பெரிய அறிஞர்கள் பல பேர் இருக்காங்களே. இந்த சுபவீர பாண்டியனுக்கெல்லாம் வாயில புண்ணா? ஏன்னா அவர் எப்பவுமே இந்த உருட்டை உருட்டுவார். தமிழ்ல இருந்து தோன்றுதுன்னுலாம் நம்ம சொல்லக்கூடாது. இங்க ஒரு முந்து திராவிட மொழி இருந்து முந்து திராவிடம் எங்கடா முந்துச்சு? நீங்க முந்த வேண்டியதானே இப்ப அவன் பேசும்போது. முந்து திராவிட மொழி இந்த உருட்டை உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து சொல்ல வேண்டியதானே. அவன் சொல்றான்ல, சமஸ்கிருதத்துல இருந்து தான் நம்ம மொழி தமிழ் உட்பட எல்லாம் பிறந்துச்சுங்கிறான். உங்க முந்து திராவிடத்தை போய் முந்த வேண்டியதானே அவன்கிட்ட. ஏன் முந்தாம வாயை மூடி சும்மா இருக்கீங்க? இதே பேச்சு தானே எப்ப பார்த்தாலும் எங்க தமிழ்னு வந்தாலும் அங்க திராவிடம்னு போடுறதுக்கு துடிப்பார். பேர் மட்டும் தமிழர் தலைவர். எங்க அந்த வீரமணி? 90 வயது தாண்டி இருக்கு. வெக்கமா இல்ல? 90 வயதுக்கு மேல இந்த மண்ணில் பிழைப்பு நடத்திருக்குங்க. அதுக்காவது ஒரு நன்றி உணர்வு வேணாம் இப்படி ஒருத்தன் பேசும்போது எதிர்த்து பேசணும்னு. இனமான நடிகர் சத்யராஜ் எங்க போனாரு? இங்க எது நடந்தாலும் பேசுற அமீர் எங்க போனாரு? இங்க இன்னும் எவ்வளவு பேர் என்ன பேச்சு பேசுவீங்க? நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? சும்மா ஏதோ ஒரு தொடக்கத்துல ஒரு அறிக்கை இன்னைக்கு தெளிவா அவன் சொல்லிட்டான், வெளியிட முடியாதுன்னா வெளியிட முடியாதுன்ட்டான். கமல் ஒரு மடலை கொடுத்த அப்புறமா அதை மதிக்கவே இல்லை. உயர் நீதிமன்ற நீதிபதி பேசுற அளவுக்கான அரசியலாவது இங்க யாராவது பேசுங்க. இதுல இங்க அரசியல் பேசினா உடனே முன்னாள் போராளியா மாறிட்டார் அண்ணன் RK Selvamani அவர்கள். அவர் உடனே நீங்க அரசியல்வாதிகள் அரசியல் பேசுங்க, சினிமா பேசாதீங்க, சினிமாக்காரங்க நடிச்சு ஒரு படத்தை முடிக்கிற வரைக்கும் நீங்க அரசியல் பத்தியோ மொழி பத்தியோ இனத்தை பத்தியோ எதுவுமே பேசாதீங்கன்றார்.
ஆனா தொடர்ச்சியா பேசினவர் இந்த இன உணர்வு கொண்டு பல ஊர் ஊரா போய் நாம் தமிழருக்காகவே பேசியிருக்கிறார். தனியா பேசுவோம், அதை வந்து தனியா இன்னொரு நாள் பேசுவோம், இப்ப தேவையில்லை, இதோட குழப்பிக்க வேணாம் அதை. அப்போ இவ்வளவு பேசின இவங்க, அவர் வந்து ஃபெப்சிக்கு தலைவர், அவர் வாயை திறக்கல. இங்க ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு, வாயை திறக்கல. ஏன்னா இங்க தென்னிந்திய நடிகர் சங்கம், இவர் ஃபெப்சின்னு வச்சிருக்கிறது என்னது? தென்னிந்திய, சவுத் இந்திய, எஃப்எஃப்சி இருக்குல்ல, SI, FEFSI, film employee federation of South India. அது அப்ப ஃபிலிம் எம்ப்ளாயி தமிழ்னு போட்டு தொலைய வேண்டியதானே. தமிழ்நாட்டு திரை பணியாளர்கள் சங்கம்னு போட்டா என்ன குறைஞ்சிருதா? தமிழ்நாட்டு அவன் தான் தெளிவாக காமிச்சிட்டால, நீ சவுத் இந்தியான்னு போட்டா அவன் தெளிவாக கன்னடான்னு போட்டிருக்கான். கன்னடா ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாமே அவனுக்கு கன்னடா கன்னடான்னு இருக்கு. கன்னடா நடிகர் சங்கம் எல்லாம் பேசுறான். இன்னைக்கு நீங்க வாயை பொத்திக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். ஒவ்வொருத்தரும் அமைப்பு வச்சுக்கிட்டு அதுல தலைவரா இருந்துக்கிட்டு அரசியல் பேசினா பேசாதீங்கன்றீங்க. இதுல சில சில்லறைகள், இதுல நம்ம என்னன்னா நாங்களும் தமிழ் தேசியம் பேசுறோம்னு சொன்ன விஜய் ஏன் வாயை திறக்கல? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள். அந்த தமிழ் தேசிய கண் இப்ப கூட திறக்கலன்னா அப்புறம் எதுக்கு தான் திறக்கும்? நீங்க வர துறை, அந்த துறையில உங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய நடிகர், உங்க மேல ரொம்ப அன்பு கொண்ட நடிகர், அவரோட பட வெளியீட்டுக்கெல்லாம் பல முறை உங்களை கூப்பிட்டு கௌரவிச்சிருக்கிறாரு. அவர் படத்துக்கு இவ்வளவு பெரிய சிக்கல், நீங்க வாயே திறக்காம அமைதியா இருக்கீங்க. சரி, முன்னாடி நீங்க நடிகர் திறக்கல, இன்னைக்கு நீங்க அரசியல் கட்சி தலைவர், தமிழ் தேசியம் வேற பேசுறதா சொல்றீங்க, கேட்பாங்களா இல்லையா? உங்க பதில் என்ன? நாங்க தான் உண்மையான தமிழ் தேசியம் பேசுறோம். யாரு? அண்ணன் Thirumavalavan. வாயே திறக்கலையே. அவங்க கட்சியில ஒரு சில்லறை மட்டும் இன்னைக்கு வந்து ஏதோ சில்லறத்தனமா, அதுக்கு என்ன தெரியுமா அதை பேசியிருக்கு. அந்த அதோட பேரை கூட சொல்ல விரும்பல, அதெல்லாம் கடந்து போவோம். அந்த சில்லறைக்கெல்லாம் என்ன மதிப்பு? அது இப்படி எல்லாரும் கடந்து கடந்து போறீங்க. இன்னும் பல பேர் இங்க போராளிகள்னு சொல்லிட்டு திரியிறவங்களாம் ஏன் பேசல? அவ்வளவுதான் உங்க திராவிடம். இதைத்தான் சொல்றோம் ஒவ்வொரு முறையும். திராவிடம் இங்க உண்மையா தமிழுக்கும் தமிழருக்கும் பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த துரோகச் செயலை தான் செஞ்சிருக்கு. இதனாலதான் சொல்றோம், திராவிடம் இந்த மண்ணில் அழிக்கப்பட வேண்டிய, தடம் தெரியாமல் புதைக்கப்பட வேண்டிய ஒரு தத்துவம். அது இங்க இருக்கவே கூடாது. இங்க இருக்க வேண்டியது தமிழ் தமிழருக்கான அரசியல் தான். இப்ப இதெல்லாம் நடக்குது. இன்னைக்கு யார் குரல் கொடுத்துருக்காங்கன்னா எப்பவும் கொடுக்குற ஒரே குரல் தான் அண்ணன் சீமானோட குரல் தான். இன்னைக்கும் கடுமையா பேசியிருக்கிறாரு. நீதியரசர் பேசின அடுத்த நிமிடம் இந்த எல்லா தொலைக்காட்சிக்கும் தெரியுது யார் உண்மையிலேயே பதில் சொல்லுவாங்க. இத்தனை நாள் நீங்க யாரை காமிச்சிட்டு இருந்தீங்க? நியூஸ் 18 கார்த்திகை செல்வன் இருக்காரு. எப்பவும் எந்த சிக்கல்னாலும் என்னன்னா அவங்க தான் முதல்வர், அவங்க கிட்ட தான் கேட்க முடியும். இவர் தான் எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட தான் கேட்க முடியும். அப்படிதானே போவீங்க. ஏன் இன்னைக்கு முதல்வர்கிட்டயோ எதிர்கட்சி தலைவர்கிட்டயோ போகாம அங்க வந்த உடனே உங்க ஆட்கள் அண்ணன் சீமான் கிட்ட கருத்து கேட்கறாங்க?
இதுக்கும் ஒரு படி மேல புதிய தலைமுறை நேராவே ஆள் அனுப்பிட்டான். அப்போ உனக்கு தெரியுது யார்கிட்ட கேட்கணும் இதுக்கு கருத்துன்னு. நாட்டு பிரச்சனைக்கு எல்லா பிரச்சனைக்கும் அப்படிதானே இருக்கணும். முத குரலா வந்திருக்கிறாருல. ஆனா இன்னைக்கு எவனுமே வாய் திறக்க மாட்டான்னு தெரிஞ்சு இவர் மட்டும்தான் பேசுவாருன்னு வந்து நிக்கிறீங்க. மிக அருமையா சரியான கேள்விகளை கேட்டிருந்தாரு. நீதியரசர் மொழியியல் அறிஞரா எதன் அடிப்படையில சொன்னார்? அப்ப அவரே ஒரு தீர்ப்பை சொல்லட்டும். கன்னட மொழி தமிழிலிருந்து தோன்றவில்லை, இந்த ஆண்டு தோன்றுச்சு, இப்படிதான் தோற்றுவிக்கப்பட்டது, அதெல்லாம் சொல்லட்டுமேங்கிறார். நீ சொல்லிட்டு பேசுனா பரவாயில்ல, எதுவும் தெரியாம அங்க உட்காந்துக்கிட்டு நீங்களாம் என்ன மொழியியல் அறிஞரா, நீங்க எதுக்கு மொழியை பத்தி பேசுறீங்கன்னு கேட்கறதுக்கு அது பேச்சுரிமையில வராதா? சென்டிமெண்ட்ஸா? அதாவது அங்க துணை முதல்வர் சொல்றாரு, கலவரம் போராட்டம் கலவரமாக மாறிவிடக் கூடாது அப்படின்னா தூண்டி விடுற வேலை. அந்த பக்கம் நீதியரசரும் அதே மாதிரி தூண்டி விடுற வேலையை செஞ்சா எப்படி? இது என்ன மாதிரி அரசியல் நடந்துகிட்டு இருக்கீங்க இங்க? இப்படி ஒரு முதல்வர் வாயே திறக்காம எது எதுக்கோ பேசுறீங்க, யார் யாரோ ஆடுறதெல்லாம் போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. இப்படி ஒரு கொழுந்து விட்டு எரியிற பிரச்சனை, உங்க மொழியை ஒருத்தன் அவமானப்படுத்துறான். இவ்வளவு நாளும் நீங்க சொன்ன உங்க அடிப்படைங்க திராவிடம்னா என்ன, முந்து திராவிட மொழி, அதை கால்டுவெல் சொன்னார், அதுதான் மூலம், அதுல இருந்தா வரீங்க. அப்ப அதை ஒருத்தன் கேள்வி கேட்கறான், சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வருதுன்னு சொல்றான். அப்பவும் வாயை திறக்கலன்னா வேற எதுக்கு தான் வாய் திறப்பார் இந்த முதல்வர்?